om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த பதிவை இப்போது எதற்காக உன் கண்களில் காட்டியுள்ளேன் தெரியுமா? நீ கஷ்டப்பட்டதும் போதும், காத்திருந்ததும் போதும், பொறுமை இழந்ததும் போதும், பொங்கி எழுந்ததும் போதும், வருத்தப்பட்டதும் போதும், வேதனைப்பட்டதும் போதும் என உன்னுடைய போதாத காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான பொற்காலத்தை தொடங்கி வைப்பதற்காக தான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். இப்போது இந்த நிமிடம் முதலே உன் கஷ்டகாலமெல்லாம் முடிந்து போய் உன் வாழ்வில் உனக்கான நல்லது நடக்கப் போகிற அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகிவிடும் என் செல்வமே. திருந்துவதற்கு வாய்ப்பும் இடமும் கொடுக்கவில்லை என்றால் அடுத்து வருந்துவதற்கு கடவுள் உனக்கு நேரத்தை கொடுத்து விடுவான் என கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் அதிலிருந்து திருந்துவதற்கும் உன் மனதை மாற்றிக்கொள்வதற்கும் மீண்டும் அந்த தவறை செய்யாத அளவிற்கும் நீதான் உன் மனதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். மாற்றம் என்பது எப்போதும் வெளியிலிருந்து மட்டுமே வராது என் செல்வமே. நீயும் உனக்குள் ஒரு சில மாற்றங்களை உண்டாக்கி கொள்ள வேண்டும். உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு நான் எப்படிப்பட்டவன் என்பது தெரிகிறதோ இல்லையோ, நீ எப்படிப்பட்டவன் என்பது தெரியாது. உனக்கு பின்னால் உன் அப்பன் முருகன் பாதுகாப்பாய் பக்கபலமாய் இருக்கிறேன் என்பதை அறியாமல் தானே உனக்கு கெடுதல் செய்ய நினைத்து விட்டார்கள். இப்போது அவர்கள் பயப்படும்படியும் அவர்கள் பதட்டமடையும்படியும் உனக்கு துணையாய் இருக்கப் போகும் நான் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடியை எடுத்து வை. உன்னை வழிநடத்தி செல்லக்கூடிய உன்னப்பன் முருகன் இனி ஒருபோதும் நீ கீழே விழுகும்படியோ வீழ்ந்து தாழ்ந்து போகும்படியோ விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் வருத்தப்படும்படி பல விதிகள் உன் தலையெழுத்தாக எழுதப்பட்டிருந்தாலும் அதை சரி செய்து உன்னை வாழ வைக்கக்கூடிய வழிகளை நான் உருவாக்குகிறேன். மனம் தளராமல் துணிந்து நில். நீ தேடக்கூடிய உன் அப்பன் முருகன் நிச்சயமாய் உனக்குள் தான் இருக்கிறேன். நீ எதை தேடுகிறாய், எதை அடைய ஆசைப்படுகிறாய், எது உன் வாழ்க்கையின் விருப்பமாக இருக்கிறது என அனைத்தையும் அறிந்த நான் இப்போது உனக்கான நல்லதையும் செய்து தரப்போகிறேன். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டினால் விதிவிலக்கு என்கிற ஒன்று இருக்கிறது என்பதை இப்போது உனக்கு சொல்லதான் வந்துள்ளேன். என்னுடைய அன்பாலும் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் தலையெழுத்தையே நான் மாற்றி எழுதுவேன் என் செல்வமே. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் முடித்து வைத்து இனிமேல் நீ சந்தோஷமாய் வாழும்படி இந்த நொடியே நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். பல விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்காமல் தாமதமாகி இருந்தாலும் இனிமேல் வரும் காலத்தில் உன்னை நான் தான் மகிழ்ச்சியாய் வாழ வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு நீ இருக்கலாம். என்னிடம் யார் இருக்கிறார்களோ இல்லையோ முருகா, நீ இருக்கிறாய் என்ற தைரியத்தோடு தான் நான் ஒவ்வொரு நிமிஷத்தையும் வாழ்கிறேன் என நீ அன்று ஒரு நாள் என்னிடம் சொன்னாய்தானே.
நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்ற அந்த உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். காற்றும் சரி, மின்சாரமும் சரி, ஒருபோதும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதன் சக்தியை உன்னால் உணர முடிகிறது தானே. காற்று அடிப்பது என்பது உனக்கு மிகவும் தென்றலாகவும் உன்னை வருடுவது போலவும் உனக்கு இன்பத்தை தருவதாகவும் இருக்கிறது. மின்சாரம் என்பதை பார்க்க முடியாமல் இருந்தாலும் அதுதானே உனக்கு தேவையான பல விஷயங்களை கொடுக்கிறது. அதன் பலனையும் நீ நன்றாக அனுபவிக்கிறாய். இப்படிதான் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிக அவசியமான விஷயங்களாக இருக்கிறது. அதே போல்தான் இந்த உன் அப்பன் முருகன் என்னுடைய சக்தியை நீ பார்க்க முடியாவிட்டாலும் உணர முடியாவிட்டாலும் அது பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியதாக தான் உன் வாழ்வில் இருந்து கொண்டிருக்கிறது. நீ என் மீது கொண்டிருக்கும் உண்மையான பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அழகாய் தரப்போகிறேன். உன் துன்பத்தை போக்கி துயரத்தை போக்கி நீ எதிர்பார்த்ததை நடத்தி முடிக்கதான் நான் வந்துள்ளேன் என் செல்வமே. ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு விஷயம் தெரியும். அதாவது தன்னையும் தாண்டி இந்த உலகில் ஏதோ ஒரு அற்புத சக்தி இருக்கிறது என்று. ஆனால் அந்த அற்புத சக்தி என்ன, யார் என்பது புரியாமல் தானே தவிக்கிறீர்கள். அதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். என்னதான் அதிக அதிகமாக நெய்யை ஊற்றிக்கொண்டே இருந்தாலும் தீபம் தானாக எரிந்து விடுமா? அதை பற்ற வைக்க ஒரு நெருப்பு தேவைப்படுகிறது தானே. அதே போல்தான் மனிதர்களின் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நிகழ்த்தி வைக்கக்கூடிய அந்த அற்புத சக்தியாக, தீப ஒளியாக உன் அப்பன் முருகன் நான் தான் இருக்கிறேன். அதனால்தான் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க தயாராக உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். உன் கஷ்ட காலங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன்னுடைய கடந்த கால பிறப்புகளால் உனக்கு கிடைத்த மோசமான அனுபவங்களால், கர்ம வினைகளால் நீ பட்ட துன்பங்களை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். உன் உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் திறந்து காட்டுகிறேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல்லலாம் என் செல்வமே. எதற்கும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடு தானே இருக்கிறேன். நிச்சயம் உன் வருத்தங்களை போக்கி வசந்தங்களை உன் வாழ்வில் வரவழைப்பேன். நீ இனிமேல் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லதே நடக்கும். கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி. என் மீதே உன் மனதை வை. நடக்கப் போவது அனைத்தையும் ஒருமித்த மனதோடு அமைதியாய் பார்த்து கொண்டிரு. அந்த வானமே உன் மீது இடிந்து விழுந்தாலும் கூட நீ கவலைப்பட அவசியமில்லை. ஏனெனில் உன் அப்பன் முருகன் உன்னை பாதுகாத்து கொண்டும் உன் அருகில் இருந்து கொண்டும் உன்னை காப்பாற்றி கொண்டும் தானே இருக்கிறேன்.
அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் அமைதியாகவே இருந்து விட மாட்டேன். உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களையும் ஆவேசத்தோடு அதற்குண்டான பதிலை கொடுப்பதற்கு தயாராகவே இருக்கிறேன். ஆனால் என்ன, மனிதனுடைய ஆசைகள் மட்டும் அவனை விட்டு வைக்க மாட்டேன் என்கிறது. எவ்வளவு அவஸ்தைகளை உண்டாக்கினாலும் சரி, மனிதன் ஆசைப்படுவதை நிறுத்த மாட்டேன் என மேலும் மேலும் ஒன்றுக்கடுத்து இன்னொன்று என ஆசைகளை அதிகமாக்கிக் கொண்டேதானே இருக்கிறான். உன் வாழ்வில் உன் அப்பன் முருகன் நான் நல்லதை செய்வேன் என எத்தனையோ முறைகள் சொல்லியும் கூட இன்னும் நடக்கவில்லை நடக்கவில்லை என ஏன் வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய்? நல்லது நடக்கும் என முழுமையாக நீ எப்போது என்னை நம்பி வருகிறாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். இதை முதலில் புரிந்து கொள் என் செல்வமே. உனக்கு ஏதாவது பிரச்சனையோ கஷ்டமோ வந்துவிட்டால் உடனே அந்த கஷ்டத்தை நினைத்து நினைத்து அழுகாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் முருகா முருகா என என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த உலகமே தலைகீழாக நின்றாலும் நீ கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் இந்த உலகத்திற்கு அந்த பக்கம், அதாவது இன்னொரு பக்கம், உனக்கான சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்த அழகான உலகத்தை உனக்காக நான் வைத்திருப்பேன். உனக்கென நான் எதை நிர்ணயித்தேனோ, உனக்காக ஆசைப்பட்டது எதை எடுத்து வைத்தேனோ அதை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்தே தீருவேன். வாழ்க்கை என்பது எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான போராட்டம் கிடையாது. இந்த நிகழ்காலத்தை நீ ரசித்து அனுபவித்து வாழ்வதன் மூலமாக தான் உன் எதிர்காலத்தை அழகாக வைத்துக் கொள்ள முடியும். நான் சொல்லக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்வில் முதலில் கடினமாக தான் இருக்கும், நடுவில் குழப்பமாகவும் இருக்கும், ஆனால் இறுதியில் மிக அழகானதாக மாறிவிடும். உன் அப்பன் முருகன் உனக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து புரிந்து நடந்து கொள். எல்லா சந்தோஷமும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி அதிர்ஷ்ட காலத்தை இப்போதே தொடங்கி வைப்பேன்.